வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபில் லைலி வன்னஹாரி சிர்ரவ் வஅலானியத்தன் வலஹும் அஜ்ருஹிம் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அக்ஃபிப்னி மிஸ்கீனவ் வ அமித்னி மிஸ்கீனவ் வஹ்சுர்னி ஃபி ஜுமாரத்தில் மசாகீன். புகழும் புகழ்ச்சியுமேக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹாதாக்கள் மீதும் மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்து இருக்கும் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஒரு மனிதனுடைய கலாகத்திரை மாற்றக்கூடிய இரண்டு விஷயம். ஒன்று துவா. துவா என்றால் நமக்காக கேட்க வேண்டிய துவா, பிறர் நமக்காண்டி கேட்க வேண்டிய துவா. இரண்டு சதக்கா. சதக்கா கொடுப்பது தானம் தர்மம். இந்த சதக்காவுடைய சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. தினமும் ஃபஜருடைய நேரத்தில் இரண்டு மலக்குமார்கள் வருவாங்களாம். அதில் ஒரு மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், யார் தானமாக செலவு செய்கிறாரோ அவருக்கு பிரதிபலன் அளிப்பாயாகன்னு சொல்லுவாங்களாம். அதில் இன்னொரு மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், யார் தேக்கி தடுத்து, தேக்கி தடுத்துனா கஞ்சப்படுறது, கஞ்சப்படுத்த பொருள் அவங்க பொருளை சேர்த்துப்பாங்க பார்த்தீங்களா, நாளைக்கு நாளைக்குன்னு அவங்களாம் அவங்களோட பொருள்லாம் அழிக்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ சதா சதக்காவுடைய சிறப்பை பாருங்கள். நமக்காக சதக்கா, நம் சதக்கா செய்வ செய்தி செய்வதனால் மலக்குமார்களே நமக்கு துவா செய்கிறாங்க. அப்போ சதக்கா எவ்வளவு சிறப்புக்குரியதாக இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு ஊரில் ஒரு ஒரு பொண்ணு இருந்துச்சான். அந்த பொண்ணு கல்யாணம்லாம் ஆயிடுச்சான். அந்த பொண்ணுக்கு ரொம்ப நாள் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாச்சான். அந்த குழந்தையே இல்லையா, அழுதுகிட்டே இருக்குமா. ஒரு ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்டாங்களாம். அந்த பொண்ணு அழுதுகிட்டே போய் கேட்டுச்சான். அந்த பொண்ணு போய் கேட்டுச்சான், எனக்கு ரொம்ப காலமாக குழந்தையே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு போய் கேட்குது அந்த பெரியார்கிட்ட. அந்த பெரியார் சொல்கிறாரு, உங்கள் தலை தலை விதிலாம் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்றாரு. அதையும் கேட்டு அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுது. வீட்டுக்கு போயிட்டு அழுதுகிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஒரு ஏழை வராரு, ஒரு பிச்சைக்காரர் வராரு. அவர் வந்து சொல்கிறாரு, அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாரு, பசிக்குது மா மஸ்தான்னு கேட்குறாங்க. அந்த அந்த ஏழை வந்து கேட்குறாங்க, பசிக்குது சாப்பிட மாஸ்தாங்கன்னு. அப்புறம் வந்து அந்த ஏழை ஏழைக்கு வந்து அந்த அம்மா அழுதுகிட்டே வந்து அவங்க வீட்டில் ஒரு ரொட்டி இருந்துச்சு, ரொட்டி எடுத்து வந்து தந்தாங்க அந்த ஏழைக்கு. அந்த ஏழையும் ஏம்மா அழுகுறேன்னு அந்த அம்மாட்ட கேட்க, அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஆண்டு காலமாக குழந்த பாக்கியமே இல்லை, நான் போய் ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பெரியவரும் உன் தலைவிதியில் இது குழந்த பாக்கியமே இல்லைன்ட்டாரு, அதனால நான் அழுதுகிட்டே வந்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மாவை சொல்ல, இந்த ஏழை வந்து சொல்கிறாரு, எனக்கு நீங்கள் ஒரு ஒரு ரொட்டி கொடுத்தா உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ரெண்டு ரொட்டி கொடுத்தா ரெண்டு பிள்ளை ரெண்டு குழந்தை பிறக்கும்னு இருக்காரு. அந்த இது கொடுக்கும் அந்த அம்மாவும் உணர்ச்சி வசத்தில் கேட்குது. நீ அந்த பெரியார் சொல்லி அந்த பெரியாரே சொல்கிறாரு தலைவிதியில் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு. அப்புறம் வந்து அப்புறம் அந்த வேலை வந்து சொல்கிறாரு, நீங்கள் கொடுங்கம்மா அதெல்லாம் நடக்கும் அப்படின்றாரு. சில நாட்களுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கும் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. இப்போ பார்த்தீங்களா, அல்லாஹ் தாலா எப்படிலாம் சதக்கா கொடுத்தனால எப்படிலாம் விதிமுறையில் மாற்றி வச்சுட்டான். அல்லாஹ் சதக்காவின் சிறப்பு. அப்போ அந்த சதக்கா சதக்காவின் சிறப்பை பாருங்கள். அந்த தாயின் தலைவிதியில் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சதக்கா கொடுத்ததனால் சதக்கா கொடுத்த காரணத்தால் அல்லாஹ் தாலா குல தலைவிதியை மாற்றிவிட்டான். எனவே நாமும் அதிக அதிகமான அதிக அதிகமான சதக்கா செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று துவா செய்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.